Welcome to S D V life. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒருத்தர் தன்னோட விமானப்படைய வேலையை விட்டுட்டு வந்தே தனக்கு பிடிச்ச பேஷனான சினிமாவில் வந்திருக்காரு. சினிமாவில் வந்து கஷ்டப்பட்டது மட்டும் இல்லாமல் அதில் ஜெயிச்சும் காமிச்சிருக்காரு. உங்களுக்கு விமானப்படைன்னு சொன்ன உடனே ஞாபகம் வந்திருக்கும். வேற யாரும் இல்லை, டெல்லி கணேஷ் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெல்லி கணேஷ் அவர்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள வல்லநாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாவது வருஷம் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி பிறந்திருக்காரு. டெல்லி கணேஷ் சாதாரணமாக சினிமாவுக்கு வரல. ஸ்டார்டிங்கில் சின்ன சின்ன நாடகங்களில் நடிச்சிட்டு தான் வந்திருக்காரு. பல நாடகங்களில் நடித்து பெயர் பெற்றதுக்கு அப்புறமா தான் சினிமாவில் வந்திருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் அவருக்கு சினிமா பேக்ரவுண்டுங்கிறது சுத்தமாக கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அவருடைய குடும்பத்துக்கும் சினிமாவுக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. இருந்தாலும் சினிமாவில் அவர் ரொம்பவும் கஷ்டப்பட்டு தான் சாதிச்சிருக்காரு. டெல்லி கணேஷ் அவர்களை பட்டின பிரவேசம் படத்தின் மூலம் கே பாலச்சந்தர் அவர்களை தான் இன்ட்ரடக்ஷன் பண்ணி வச்சிருக்காரு. டெல்லி கணேஷ் அவர்களுடைய இயற்பெயர்னு பார்த்தோன்னா கணேஷ் மட்டும்தான். டெல்லி கணேஷ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலகட்டங்கள்ல இருந்து அப்போதைக்கு ரொம்பவும் ஃபேமஸாக இருந்த நாடக சபாவான தக்ஷணா பாரத் நாடக சபால தான் இணைஞ்சு நடிக்கிறதுக்கு கற்றுக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த நாடக சபாவில் அரங்கேற்றம் செய்யப்பட்ட பல்வேறு நாடகங்களில் நடிக்கவும் செஞ்சார். டெல்லி கணேஷ் அவர்கள் சின்ன வயசுல இருந்தே ரொம்பவும் படிப்புல கெட்டிக்காரராக இருந்திருக்காரு. அவரோட லைஃப்ல நல்லா படித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாவது வருஷத்துல தன்னோட இருபதாவது வயசுல விமானப்படையில வேலைக்கு ஜாயின் பண்றாரு. டெல்லி கணேஷ் அவர்கள் தன்னோட இருபதாவது வயசுல இருந்து, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாவது வருஷத்துல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாவது வருஷம் வரைக்குமே இந்திய விமானப்படையில பணியாற்றி இருக்காரு. அதை தொடர்ந்து தன்னோட முப்பதாவது வயசுல இந்திய விமானப்படையை விட்டுட்டு நாடகங்கள்ல நடிப்பதிலையுமே சினிமாவில் நடிக்க முயற்சி செய்வதிலையுமே கவனம் செலுத்தி வந்திருக்காரு. பத்து வருஷங்கள் டெல்லியில இவர் விமானப்படையில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது நாடக சபாவில பிராக்டிஸும் பண்ணிட்டு வந்திருக்காரு. அங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆபீசரா இருந்துகிட்டு வந்த டெல்லி கணேஷ் அவர்கள் ஒரு நடிகரா மாறியதே மிகப்பெரிய கதைனே சொல்லலாம். நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோர்ல அந்த காலகட்டங்கள்ல யாராவது போர்ல அடிபட்டாங்கன்னா ரெஸ்ட் எடுக்கும் பொழுது அவங்களுக்கு எந்த ஒரு பொழுதுபோக்குமே இல்லாம தான் இருந்திருக்கு. அந்த ஒரு ரீசன்னால தரைப்படை, கப்பல் படை, விமானப்படையில வேலை பார்க்குறவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவும் எடுக்கிறாங்க. என்ன முடிவுனா, பொழுதுபோக்குக்காக நாடகங்களை நடத்துறது தான். அந்த டைம்ல தான் டெல்லி கணேஷ் அவர்கள் ரொம்ப நல்லாவே மிமிக்ரி பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அது இல்லாமல் அவர் மிமிக்ரி பண்றது அங்கே பக்கத்தில் வேலை பார்க்குறவங்க எல்லாருக்குமே ரொம்பவும் பிடிக்குமாம். அதை ஒரு வாய்ப்பாக வச்சு காமெடியாக ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி ஒரு ஷோ பண்ணணும்னு டெல்லி கணேஷ் அவர்கள் கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்படித்தான் டெல்லி கணேஷ் அவர்கள் நாடகங்கள்லையுமே நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அடுத்ததா போர் வீரர்களுக்காக வள்ளி திருமணம் நாடகத்தையுமே போட்டிருக்காங்க. அப்போ மேடையில் டெல்லி கணேஷ் அவர்களோட இன்னொருத்தரும் நடிச்சிருக்காரு. ஆப்போசிட்ல உள்ளவர் டயலாக் சொல்ல சொல்ல டெல்லி கணேஷ் அவர்கள் டயலாகை மறந்திருக்காரு. அந்த ஒரு விஷயத்தை சமாளிக்கிறதுக்காக டெல்லி கணேஷ் கிட்ட இருந்த சக வீரர் அவர்கள் அடிச்சிருக்காரு. உடனே டெல்லி கணேஷ் அவர்கள் சிரிச்சு தன்னோட பாடி லாங்குவேஜால அனைவரையுமே ரசிக்க வச்சிருக்காரு.
அப்பவே டெல்லி கணேஷ் அவர்களை சக வீரர்கள் எல்லாருமே நீ ஒரு நல்ல நடிகர் ஆவன்னு பாராட்டியிருக்காங்க. டெல்லி கணேஷ் அவர்கள் திருமணத்திற்காக தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. அப்போ அவர் நாடகத்துல நடிச்சுக்கிட்டு இருந்ததை கேள்விப்பட்ட அவருடைய ஃப்ரெண்டான காத்தாடி ராமன் அவர்கள் டௌரி கல்யாணம்ங்கிற நாடகத்துல டெல்லி கணேஷ் அவர்களை நடிக்க வச்சிருக்காரு. டௌரி கல்யாணத்துல ரொம்பவும் நல்லா நடிச்ச டெல்லி கணேஷ் அவர்களுக்கு பல நாடகங்கள்ல தொடர்ந்து வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. இதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுல தன்னோட விமானப்படை வேலையை ராஜினாமா செஞ்சுட்டு முழு நேர நடிகராக மாறிட்டாரு டெல்லி கணேஷ் அவர்கள். நாடகங்கள்ல கை தேர்ந்த நடிப்பை வெளிப்படுத்தின காரணத்தினால அன்னைக்கு இயக்குனர் இமயம் கே பாலச்சந்தர் அவர்களுடைய கவனத்தை ஈஸியாவே ஈர்த்துட்டாருன்னு தான் சொல்லணும். கே பாலச்சந்தர் அவர்களுடைய இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழாம் ஆண்டு ரிலீஸ் ஆன பட்டினி பிரவேசம்ங்கிற படத்துல அறிமுகமான டெல்லி கணேஷ் அவர்களுடைய திரை வாழ்க்கைங்கிறது வேகமாக உயர ஆரம்பிக்குது. அப்போதான் ஒரு விஷயத்த கே பாலச்சந்தர் அவர்கள் டெல்லி கணேஷ் அவர்கள்கிட்ட சொல்றாரு. சினிமாக்குன்னு தனியா ஒரு பெயரை வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாராம். என்ன பெயர் வைக்கிறதுன்னு தெரியாம குழம்பி தவித்த நிலையில நீ தான் டெல்லியில அதிக நாடகங்கள்ல நடிச்சிருக்கியே, அதனால டெல்லி கணேஷ்ங்கிற பெயரையே மாத்திக்கோன்னு சொன்னாராம் கே பாலச்சந்தர் அவர்கள். அந்த ஒரு காரணத்தினாலதான் இவருடைய பெயரும் டெல்லி கணேஷ்னும் மாற்றப்பட்டிருக்குன்னு சொல்லியிருந்தாரு. அந்த ஒரு காரணத்துக்கு அடுத்ததாகவே எல்லாருமே அவரை டெல்லி கணேஷ்னும் கூப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ரிலீஸ் ஆன எங்கம்மா மகாராணி, தணியாத தாகம் போன்ற சில படங்கள்ல கதாநாயகனாகவும் நடிச்சிருக்காரு டெல்லி கணேஷ் அவர்கள். குணச்சித்திர வேடங்கள் மட்டும் இல்லாம நகைச்சுவை கதாபாத்திரங்கள்லையுமே சிறப்பா நடிச்சு தனி முத்திரையை பதிச்சிருக்காரு டெல்லி கணேஷ் அவர்கள். அவ்வை சண்முகி உள்ளிட்ட படங்கள்ல டெல்லி கணேஷ் கமல்ஹாசனோட இணைஞ்சு நடிச்ச காட்சிகள் ரசிகர்கள் மத்தியில இன்னைக்கு வரைக்குமே பேசப்பட்டுட்டு தான் இருக்கு. அவங்களுடைய கெமிஸ்ட்ரிங்கிறது ரொம்பவும் அழகாகவும் காமெடியாகவும் இருக்கும். கமல்ஹாசன், ரஜினிகாந்த், விஜயகாந்த்ல இருந்து தற்போது இருக்க இளம் நடிகர்கள் வரைக்குமே பல்வேறு முன்னணி நடிகர்களோட டெல்லி கணேஷ் அவர்கள் நடிச்சிருக்காரு. குறிப்பா சொல்லணும்னா நடிகர் கமல்ஹாசன் அவர்களுடைய இணைஞ்சு நடிச்ச பல படங்கள் நல்ல பெயரையும் ரசிகர்களோட ஒரு நெருக்கத்தையுமே உருவாக்கி இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கு எக்ஸாம்பிளா சொல்லணும்னா நாயகன், அபூர்வ சகோதரர்கள், மைக்கேல் மதன காமராஜன், தெனாலி, அவ்வை சண்முகி போன்ற படங்கள்ல நடிச்சிருக்காரு. கடைசியா இவர் நடிச்ச படம்னு பார்த்தோன்னா இந்தியன் டூ படத்துலையுமே இவர் நடிச்சிருக்காரு. டெல்லி கணேஷ் அவர்களுடைய மகன் பேரு மகாதேவன் கணேஷ். இவரும் சினிமால நடிச்சுக்கிட்டு வர்றது பெரும்பாலும் எல்லாருக்குமே தெரியும். தன்னுடைய மகனான மகாதேவன் அவர்களை நாயகனாக்கி என்னுள் ஆயிரம்ங்கிற படத்தை ப்ரொடியூஸும் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு இடத்துல நடிகரை தாண்டி ப்ரொடியூசராகவுமே ஒரு படி உயர்ந்திருக்காரு. தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட பல படங்கள்ல பல மொழிகள்லையுமே டெல்லி கணேஷ் அவர்கள் நடிச்சிருக்காரு. இன்னும் பல தொலைக்காட்சி தொடர்கள்லையுமே டெல்லி கணேஷ் அவர்கள் நடிச்சிருக்காரு. அதிகபட்சமா சொல்ல போனா நானூறுக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சு அனைத்து ரசிகர்களாலையுமே கொண்டாடப்பட்டவர் தான் நடிகர் டெல்லி கணேஷ் அவர்கள். டப்பிங் ஆர்டிஸ்டாகவும் சரி, சின்ன திரை நடிகராகவும் சரி, இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறை இயக்குநர்கள் இயக்கிய குறும்படங்கள்லையுமே நடிச்சிருக்காரு டெல்லி கணேஷ் அவர்கள். சன் டிவியில ஒளிபரப்பான வசந்தம், கஸ்தூரி போன்ற தொடர்கள்லையுமே அப்பா வேடங்கள்ல நடிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல பாசி படத்துல சிறந்த முறையில நடிச்ச காரணத்தினால தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதுல சிறப்பு பரிசையுமே வாங்கியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாவது வருஷம் அப்போதைய முதல்வராக இருந்த ஜெ ஜெயலலிதா அவர்கள் வழங்கிய கலைமாமணி மாநில விருதுகளை டெல்லி கணேஷ் அவர்கள் பெற்றிருக்காரு. நடிகர் டெல்லி கணேஷ் அவர்கள் தன்னுடைய எண்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு சதாபிஷேக விழாவையுமே சமீபத்தில் நடத்தியிருந்தாரு. அந்த ஒரு ஃபங்க்ஷனில் எடுத்த ஃபோட்டோஸை சோஷியல் மீடியாலையுமே ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதை பார்த்த நிறைய பேர் அவங்களுக்கு பல வகையில் வாழ்த்துக்களையுமே தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் தமிழ் சினிமாவில் தனக்கென ஒரு தனி இடத்தை பிடிச்சிருந்த டெல்லி கணேஷ் அவர்கள் யாருமே எதிர்பார்க்காத நிலையில நவம்பர் ஒன்பதாம் தேதி இரவு பதினோரு முப்பது மணி அளவில் உடல்நல குறைவுனால காலமாயிட்டாரு. சென்னை ராமாவரத்தில் உள்ள அவரோட இல்லத்துல அவருடைய உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுச்சு. டெல்லி கணேஷோடைய உடலுக்கு அவருடைய ரசிகர்களும் திரையுலகினருமே அஞ்சலி செலுத்தி வந்தாங்க. என்னதான் திறமை இருந்தாலும் சினிமாவில் பேக்ரவுண்ட் இருந்தால் தான் நிறைய பேருக்கு வெற்றிங்கிறது கிடைக்கும். அந்த நிலையில தனக்கும் தன்னுடைய குடும்பத்துக்கும் சினிமாவுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லாத நிலையில இன்னைக்கு இப்படி ஒரு வெற்றி நிலையை அடைஞ்சிருக்காரு. அதுக்கு அவருடைய விடாமுயற்சியும் அவருடைய தன்னம்பிக்கையும் அவருடைய திறமை மட்டும்தான் காரணம். அப்படிப்பட்ட டெல்லி கணேஷ் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி.